யோபு என்ன சொல்றார்? என்னுடைய கூடாரத்தின் மேல தேவனுடைய ரகசிய செயல் இருந்தது. நம்மளுடைய கூடாரத்துக்கு மேல கூட ரகசிய செயல் இருக்குல்ல? ஆமா, நம்மளுக்கு ஏனே புரியாது, ஏன் இது நடக்குது, நான் நல்லா தானே ஜெபிக்கிறேன், நல்லா தானே இருக்கிறேன், ஆனா ரகசிய செயல் இருக்கு. இந்த ரகசிய செயல் நடக்கும் பொழுது என்ன தெரியுமா செய்யணும்? நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும், அமைதியா இருக்கணும், முணுமுணுத்துறக்கூடாது, ஆண்டவரை திட்டிடக்கூடாது, சூழ்நிலைகள்ல பகச்சிடக்கூடாது, புலம்பக்கூடாது. முணுமுணுக்கிறது ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யாது. இது ஏன் நான் சொல்றேன்னா, இது ஆண்டவர் எது எதிர்பார்க்கிறார் நம்மகிட்ட? இந்த சோதனை காலங்கள், கஷ்டமான காலங்கள்ல கர்த்தரே தேவன், அவர் எனக்கு எல்லாம் செய்வார்ன்ற விசுவாசத்தை விடாது பற்றி கொண்டிருக்கிறோமா அப்படின்றதை சோதிக்கவே கர்த்தர் அதை செய்வார் இல்லையா? அதை பிசாசு என்ன செய்யறான்? பெர்மிஷன் கேட்கிறான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் அறியாத எதுவும் நம்ம வாழ்க்கையில நடந்துடுறது. நம்மளாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க, அறியாம எதுவும் நடந்துடுறது இல்லை. அதனால ஆண்டவர் வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு, என் பிள்ளை எனக்காக நிற்கும் அப்படின்னு பெர்மிஷன் கொடுக்குறாரு. அதனால ரகசிய செயல் இருக்கும்போது யாருமே நம்ம பயப்பட வேணாம். கர்த்தர் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார்? வெற்றியை கொடுத்து எல்லார் முன்னாலேயும் நல்ல சாட்சியா நிறுத்துவார்.